ஈஸ்வர பட்டம் ஆன்மிக கதைகள். யாரெல்லாம் ஈஸ்வர பட்டம் பெற்றவர்கள்? சிவபெருமான் ஏன் இந்த பட்டத்தை வழங்கினார் தெரியுமா? விக்னேஸ்வரர், சனீஸ்வரர், ராவணேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் ஆகிய நால்வர் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்றவர்கள். இவர்களுக்கு எப்படி ஈஸ்வர பட்டம் கிடைத்தது என்பதை இங்கு பார்ப்போம். பிரணேஸ்வரர் பட்டம் பெற்ற முருகன். இதில் கூடுதலாக ஈஸ்வர பட்டத்தை பெற்றவர் முருகப்பெருமான். கும்பகோணம் அருகில் உள்ள திருப்பேனூர் பெருந்துறை சிவனந்தேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு பிரணேஸ்வரர் என்ற பட்டம் பெற்றவர். முருகப்பெருமான் தந்தைக்கே உபதேசம் செய்ததால் தகப்பன் சாமி என்று அழைக்கப்படுகிறது. சிறுவனாகிய தான் தந்தைக்கு பிரணவ மந்திரத்திற்கான உபதேசத்தை செய்ததை நினைத்து முருகப்பெருமான் வருந்தினார். அந்த வருத்தத்தை போக்க அதற்கு பரிகாரம் தேடும் பொருட்டு இந்த திருக்கோயிலின் முருகன் ஒரு சிவலிங்கத்தின் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு மன அமைதிக்காக வேண்டினார். சிவபெருமான் முருகனுக்கு காட்சி தந்து மனவேதனையுடன் இருந்த முருகனை தேற்றி, நீயும் நானும் வேறில்லை, இருவரும் ஒன்றே என கூறி மனதை தேற்றினார். அப்போது முருகப்பெருமானுக்கு இனி உனக்கு பிரணவேஸ்வரர் என்ற பெயர் அமையும் என்றார். இந்த கோயிலில் உள்ள முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் திக்குவாய் உள்ளவர்களுக்கு பேச்சு சிறப்பாக வரும், நல்ல மன ஆறுதல் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சனி பகவானுக்கு எப்படி ஈஸ்வர பட்டம் வந்தது? நவ கிரகங்களில் ஒருவரான சனி பகவானுக்கு மகேஸ்வரர் ஏன் ஈஸ்வர பட்டத்தை வழங்கினார் என்பதை பார்ப்போம். ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனீஸ்வரர். கிரகங்களில் ஒருவரான சனி பகவானுக்கு பல அவமரியாதைகள் ஏற்பட்டது. தன்னுடைய தாயின் ஆலோசனைப்படி சனி பகவான் காசியில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து கடுமையான தவத்தை மேற்கொண்டார். கிரகங்களில் ஸ்திர நிலையை வழங்கக்கூடியவரும் சனி பகவான் தன் கடமையை தவறாமல் வேண்டியவர் வேண்டாதவர் என பார்க்காமல் பலனை தரக்கூடியவர். சனியின் கடும் தவத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு ஈஸ்வர பட்டத்தை வழங்கினார். இனி சனீஸ்வரன் என நீ அழைக்கப்படுவாய் என்றார். மகேஸ்வரர் சனீஸ்வரர் பட்டத்தை வழங்கினாலும் சிவபெருமானையே பற்றி திருவிளையாடல் செய்தார். சனியின் கடமையை மெச்சிய மகேஸ்வரர் உனக்கேற்ற நாளாக சனிக்கிழமை ஸ்தீர வாரமாக அமையும் என்றும் நீ வழிபட்ட லிங்கத்தை சனீஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படும் என ஆசி வழங்கினார். ராவணேஸ்வரன் அரக்கனாக இருந்தாலும் அளவற்ற சிவபக்தியால் சிவபெருமானை மகிழ்வித்ததால் ராவணனுக்கும் ராவணேஸ்வரன் பட்டம் பெற்றார். சண்டிகேஸ்வரர் சிறு வயதிலிருந்து சிவபக்தனாக இருந்த விசாரரூமன் சிவகணங்களை நிர்வாகம் செய்யும் பதவியை சண்டிகேச வழங்கினார். நந்தீஸ்வரர் ஈஸ்வரர் பட்டம் 4 பேருக்கு மட்டுமே இருந்தாலும் சிவனாரின் அணுகத் தொண்டராக விளங்கும் நந்தி தேவருக்கும் நந்தீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு.